Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி ஒரு சிஸ்டர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு தான் வந்திருக்கேன். என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து ஒரு 45 நாள் ஆயிடுச்சு, ஒரு 10 நாள் மிஸ் ஆகிருக்கு. 30 நாள்ன்றது 45 நாள் ஆயிடுச்சு, 15 நாள் மிஸ் ஆகிருக்கு. ஆனால் எனக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ஒரு மாதிரி வந்து எக்கு ஒயிட் மாதிரி வருது. ஒரு மாதிரி வந்து ஸ்டிக்காக இருக்குது. அதை தொட்டு பார்த்தா எக் ஒயிட் மாதிரியும் இருக்குது, அப்படியே லைட்டாக மில்க் கலர்லேயும் இருக்குது. ஸோ அது வந்து ஓவுலேஷன் ஒரு வேளை நடக்குதோ, எனக்கு திருப்பி அடுத்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகி ஓவுலேஷன் நடக்குதா, அதனால் நான் ஒன்றா இருக்கலாமான்னு கேட்டாங்க. ஸோ இதை பற்றின ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை, அப்படின்னா தான் நிறைய ஸ்ப்ரெட் ஆகும், எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும். உங்களுக்கு உதவுலனாலுமே 4 பேர்த்துக்கு உதவுறப்போ வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து எக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் மாதிரியே இருக்குது 45 நாள்லனா அது ஓவுலேஷன் கிடையாது. அதுவும் ஒன் ஆஃப் the ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் தான். ஸோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து அந்த அந்த ஸ்டிக்கியாக இருக்குது ஒயிட் டிஸ்சார்ஜ்னா அதுவும் ஒன் ஆஃப் the ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் தான். ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான அறிகுறி தான் வந்து உங்களுக்கு அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் அந்த மாதிரி இருக்குது. எக் ஒயிட் கலர் மாதிரி இருந்ததுன்னா அது வந்து ஓவுலேஷன் கிடையாது. அந்த ஓவுலேஷன் டைமுன்றது உங்களுக்கு 20 நாள் 25 நாள் அப்படி இருந்தால் தான் ஓவுலேஷன் நடக்கும். 45 நாள்லையும் ஒரு சில பேருக்கு ஓவுலேஷன் நடக்கும். ஆனால் அதுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியடாக இருக்கணும். 70 நாளைக்கு ஒரு டைம், 65 நாளைக்கு ஒரு டைம் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகுது. அதே போல் நீர்க்கட்டி பிரச்சனை இருக்குது அப்படின்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் அந்த டைமில் ஆகும். அதுவும் ஓவுலேஷன் கால்குலேட் பண்ணுறதுக்கும் நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் பீரியட் டேட்லேருந்து -12 டேஸ் தான் உங்களுக்கு ஓவுலேஷனு. ஃபார் எக்ஸாம்பிள் 30ஆம் தேதி ஆனீங்கன்னா 30லேருந்து 12 நாள் கழிச்சிங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஓவுலேஷன் டேட்டு. அதே போல் நான் 50 நாள்னால் 50ஆம் நாள்லேருந்து 12 நாள் கழிச்சிங்கன்னா அதுதான் ஓவுலேஷன் டேட்டு. ஸோ இதுவும் கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். அதை வச்சு தான் வந்து நீங்கள் ஒன்றா இருக்கிறத டிசைட் பண்ணணும். ஸோ 45 நாளில் உங்களுக்கு வந்து எக் ஒயிட் கலரில் வருதுன்னா உங்களுக்கு ரெகுலர் பீரியடு, ரெகுலர் சைக்கிள் 30 நாள் சைக்கிள் அப்படின்னா 45 நாளில் வரது வந்து உங்களுக்கு ப்ரெக்னன்சிக்கான அறிகுறி தான். ஸோ வந்து அதை நீங்கள் தெளிவாக கிளியராக புரிஞ்சுக்கணும். 45 டேஸில் வந்தாலுமே எக் ஒயிட் கலரில் வந்தாலுமே அது ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் தான். நீங்கள் ஒன்றா இருக்கக்கூடாது. மொதல் 3 மாதம் வந்து ப்ரெக்னன்சி டைமில் வந்துட்டு ஃபேமிலியில் இருக்கிறத அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. எதனாலனா உங்களுக்கு கரு களையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ட்ரைமெஸ்டரில் வந்து நீங்கள் ஒன்றா இருக்காதீங்க. மிடில் ட்ரைமெஸ்டரில் தாராளமாக இருக்கலாம். ஃபைனல் ட்ரைமெஸ்டர்லையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் வந்து ஃபைனல் ட்ரைமெஸ்டரில் இருந்தால் தான் நார்மல் டெலிவரி ஆகும்பாங்க. ஸோ உங்கள் ஹெல்த் கண்டிஷன் வந்து உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எப்போ ஃபேமிலியில் இருக்கலான்றதை டிசைட் பண்ணிக்கோங்க. ஆனால் கன்ஃபார்மாக ஃபஸ்ட்டு ட்ரைமெஸ்டரில் இருக்கவே கூடாது மொதல் 3 மாதத்துக்கு. ஸோ எந்தளவு வந்து பாடி ஷேக் ஆகாமல் பத்திரமா இருக்கீங்களோ அந்தளவு பேபி சேஃபு. ஆட்டோவில் ட்ராவல் பண்ணுறது, ஸ்கூட்டி ஓட்டுறது அதெல்லாம் முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள். எனக்கு மாடியில் தான் வந்து என்னோடய பெட்ரூம் இருக்குது, கீழே கிச்சன் இருக்குது. மாடி ஏறி ஏறி இறங்காம தான் ஒரு நாளைக்கு 2 வாட்டி 3 வாட்டியோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. 3 வாட்டியில் சொல்ல போனால் அதிகம் தான். ஸ்டெப்ஸு கம்மியாக இருந்தால் 2 வாட்டி 3 வாட்டி நார்மல். ஸோ அதுக்கு மேலே வந்து ஏறி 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 இறங்கி இறங்கி இருக்காதிங்க. ஸோ ஒன்று கீழே வந்தீங்கன்னா கீழே இருங்க, மேலே இருந்தீங்கன்னா மேலே இருங்க. இங்கிட்டும் இங்கிட்டும் வந்து ரொம்ப நடந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. ஸோ இந்த சிஸ்டர் கேட்ட டவுட்டுக்கான சொல்யூஷன் வந்து நான் கொடுத்துட்டேன். உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருந்து 45 நாளில் எக் ஒயிட்டு ஸ்டிக்காக மில்க் ஒயிட் கலரில் வந்ததுன்னா அது ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸு. பயப்படாதீங்க. அது ஓவுலேஷன் நினச்சி மறுபடியும் ஒன்றா இருந்துடாதீங்க. மறுபடியும் ஒன்றா இருந்தால் கரு களையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த விஷயத்துக்கான டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஏதாவது வீடியோ உங்களுக்கு போடணுன்னா வந்து நீங்கள் எனக்கு கமெண்டில் வந்து உங்கள் டவுட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். அதே டாப்பிக்கில் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.